புக்கிட் செகுந்தாங் என்று அழைக்கப்படும் இவ்விடத்திற்கு இந்த சுமத்ரா அரசுகளின் வரலாற்றில் முக்கிய இடமுண்டு. அன்றைய அரசுகளின் சில அரசர்கள் உட்பட ஏராளமான தளபதிகளின் அடக்கவிடங்கள் இங்கே அமைந்துள்ளன. செகுந்தாங் மலை எனப்பெறும் இங்கு உள்ள வரலாற்று சிறப்பு அவர்களின் அடக்கவிடங்கள்தான். ஏழு அடக்க இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றை வலம் வருவோம். இங்கு இரண்டு அடக்கவிடங்கள் உள்ளன. ஒன்று புத்ரி ரம்போட் சலாக்கோ, மற்றவை பங்கிரான் ராஜா பத்துவாப்பி பிரபு, அரச பிரபு, நெருப்புக்கல் அரச பிரபு. மொழிபெயர்த்தால் அப்படித்தான் வரும்.
<laughs> Kalau Aidit di sini mah gembong pemberontak gitu terus P K I. Apa namanya? Pro.
Puteri Kembang Dadar. இது காரண பெயராக இருக்கும். ஏப்பா சுங்கை மரம்.
இன்னும் ஸ்ரீவிஜய Sudah semuanya di ini.
Nama-namanya sudah. Makam.
Ya. Sriwijaya தொடர்புடைய இன்னொரு இடத்திற்கு செல்லவிருப்பதால் இங்கு அதிக நேரம் எடுக்காமல் சிலவற்றை சுருக்கி கொண்டு எங்களூர் மரத்தை பார்த்ததில் மிக மகிழ்ச்சி. அங்கேயே அது அழிந்துபட்டு வரும் மர வகையை சேர்ந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதற்கு முன்னம் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றிகள்.